அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் வினோத். IBS பிரச்சனை அப்படின்னா என்ன? ஏன்னா இதுல ஒரு சிலருக்கு வந்து வயிற்றுப்போக்கு ஏற்படும், இன்னொரு சிலருக்கு வந்து மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படும், இன்னொரு சிலருக்கு இரண்டுமே வந்து மாறி மாறி வந்துட்டே இருக்குங்க. IBS ஏன் ஏற்படுது, இதற்கான அறிகுறிகள் என்ன, அது மட்டும் இல்லாம IBSக்கு ரொம்பவே முக்கியமா வந்து உதவக்கூடிய fodmap diet பத்தி முந்தைய பதிவுல வந்து பார்த்துருக்கோங்க. ஸோ அதை வந்து நீங்க பார்க்கல அப்படின்னா அதற்கான லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல வந்து பல நண்பர்கள் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, சார் IBSக்கான மருந்துகள் பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் அதற்கு முன்னாடி வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாங்க, எந்த ஒரு மருந்துமே வந்து உலக அளவுல வந்து IBS வந்து இந்த ஒரு மருந்து மட்டுமே வந்து குணப்படுத்திடும் அப்படின்ற எந்த ஒரு மருந்துமே கிடையாதுங்க. IBS வந்து நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா நமக்கு எப்பெல்லாம் வந்து சிம்டம்ஸ் அதிகமா இருக்கோ அப்ப மட்டும்தான் வந்து மருந்துகள் எடுக்கணும். மற்றபடிக்கு வந்து எந்தெந்த உணவுகள் வந்து இந்த IBSக்கான சிம்டம்ஸை ட்ரிக்கர் பண்ணுதோ அந்த உணவுகளை அவாய்ட் பண்ணணும். அதுதான் வந்து லோ fodmap diet அப்படின்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், ரெகுலராக வந்து எக்ஸசைசஸ் செய்யணும். இந்த மாதிரி விஷயங்களோட சேர்த்தி மருந்துகள் எடுத்தால் மட்டும்தான் நம்மளால IBSஐ கண்ட்ரோல் பண்ண முடியுமே தவிர எந்த ஒரு மருந்துமே வந்து இந்த IBSஐ குணப்படுத்தாது. இந்த பதிவுல வந்து நான் குறிப்பிடக்கூடிய இந்த மருந்துகள் பார்த்தோம்னாங்க, ஒரு சில மருந்துகள் வந்து ஓவர் the counter drugs அப்படின்னா நீங்க மருத்துவரனுடைய பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாமலே வந்து அந்த மருந்துகளை வந்து நீங்க மெடிக்கல் ஷாப்ல வாங்கிக்க முடியும். அது மட்டும் இல்லாம பிரிஸ்கிரிப்ஷன் மருந்துகளை கண்டிப்பா வந்து நீங்க உங்களுடைய மருத்துவரை கன்சல்ட் பண்ணிட்டு அதை எவ்வளவு நாள் எடுக்கணுமோ அதன்படி தான் வந்து எடுக்கணும். ஸோ இந்த பதிவுல இந்த மருந்துகளை பத்தி விரிவா பார்க்கலாம் வாங்க. IBS பிரச்சனைக்கு உதவக்கூடிய மருந்துகளை ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. இதுல சிம்டம்ஸுக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன மருந்துகள் வந்து பயன் தரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் IBS பிரச்சனையினால மலச்சிக்கல் வந்து எனக்கு அதிகமா இருக்குது அப்படின்னா நீங்க இந்த மருந்துகளை எடுத்துக்கலாங்க. ஃபர்ஸ்ட் இதுல சைலியம் ஹஸ்க் இல்ல சைலியம் உமி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சிலர் வந்து இதை இசப் கோல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்ல பொடியாகவும் கிடைக்கும், இல்லை இந்த உமி மாதிரி வந்து கிடைக்குங்க. இதை வந்து நீங்க ஒரு நாளைக்கு 2 முறை இல்லை 3 முறை வந்து பயன்படுத்தலாம். இதனுடைய ஆக்ஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னாங்க, இந்த உமி வந்து நம்ம குடலுக்குள்ள போனதுக்கு அப்புறம் அதிக அளவு வந்து நீர் சத்தை இது எடுத்து தக்க வச்சுக்கும். இதனால இதை பல்க் ஃபார்மிங் பர்கட்டிவ் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி வந்து இதை நீர் சத்தை தக்க வச்சுக்கிறதுனால இது குடலினுடைய மூவ்மெண்ட்ஸை வந்து எளிதில் வந்து தூண்டிவிடும். இதனால மோஷன் வந்து ஃப்ரீயா போகுங்க. இரண்டாவது விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னாங்க, laxatives. நார்மலா வந்து மலச்சிக்கலுக்கு வந்து கொடுக்கக்கூடிய அந்த சிறப்புகள் தான் laxatives அப்படின்னு சொல்லுவோம். இதுல பல வகை இருக்கு. மில்க் ஆஃப் மெக்னீஷியா வகை இருக்கு, லிக்விட் பாராஃபின் வகையிலான laxatives இருக்குங்க. மூன்றாவது பாலிஎத்திலின் கிளைகால் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி பல வகையான laxatives இருக்கு. ஸோ நீங்க அதை வந்து ஒரு நாளைக்கு வந்து பெரும்பாலும் வந்து இரவு நேரத்துல இதை வந்து நீங்க பயன்படுத்துனீங்கன்னா ரொம்பவே நல்லது. சாப்பாட்டுக்கு அப்புறம் வந்து நைட்டு நீங்க பண்ணீங்க அப்படின்னா, யூஸ் பண்ணோம் அப்படின்னா மார்னிங் வந்து ஃப்ரீயா வந்து உங்களுக்கு மோஷன் போகும். ஆனா இந்த laxatives நீங்க அதிக நாட்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது. ஏன் அப்படின்னாங்க, நம்மளுடைய குடல் வந்து அந்த சுருக்கி விரியக்கூடிய தன்மை இருக்கக்கூடியது. ஸோ நீங்க laxatives வந்து அதிக அளவு வந்து எடுத்துட்டே இருக்கீங்க அப்படின்னா லாக்ஸேட்டிவ் அபியூஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த காரணத்தினால கூட ஒரு சிலருக்கு வந்து கடைசி கட்டமா இந்த கான்ஸ்டிபேஷன் என்ன காரணம்னே தெரியாம மலச்சிக்கல் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க வந்து ரொம்ப பிரச்சனை அதிகமா இருந்தா மட்டும் இந்த laxatives அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்புகளை பயன்படுத்துறீங்கனாலே போதுமானது. அடுத்து நம்ம பார்க்க போற இரண்டு மருந்துகள் மருத்துவருடைய பிரிஸ்கிரிப்ஷனோட தான் எடுக்கணுங்க. இதுல ஃபர்ஸ்ட் லுபிப்ராஸ்டோன் அப்படின்ற மருந்து. இது கேப்சூல் வடிவில் அப்படின்னா டியூப் மாத்திரையா வந்து கிடைக்குங்க. இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னா நம்மளுடைய குடல்ல ப்ராஸ்டாகிளாண்டின் அப்படின்ற ரிசப்டார் இருக்குங்க. இந்த மருந்து போய் அந்த ப்ராஸ்டாகிளாண்டின் ரிசப்டாரை ஆக்டிவேட் செய்யும். இதனால குடலுக்கு செல்லக்கூடிய ரத்த ஓட்டம் வந்து அதிகரிக்கும். அப்படி வந்து ரத்த ஓட்டம் அதிகரிச்சது அப்படின்னா குடலினுடைய உள்பகுதியில வந்து அதிக அளவு வந்து ஃப்ளூயிட்ஸ் திரவங்கள் வந்து சுரந்து மோஷன் வந்து ஃப்ரீயா போகுங்க. இந்த மருந்து அதிக நாட்கள் வந்து எடுக்கக்கூடாது. இதனால தான் சொல்றேன், நீங்க மருத்துவருடைய பிரிஸ்கிரிப்ஷன் வாங்கிட்டு தான் இந்த மருந்தை வந்து எடுக்கணும். இரண்டாவது மருந்து லினாக்ளோடைட் அப்படின்ற மருந்து. இந்த மருந்து வந்து IBSனால ஏற்படக்கூடிய மலச்சிக்கலுக்கு மட்டும் இல்லாம காரணமே தெரியாம ஒரு சிலருக்கு வந்து மலச்சிக்கல் ஏற்படும், அதுக்கும் வந்து பயன் தருங்க. ஸோ இந்த மருந்து வந்து நம்ம அதிக நாட்கள் எடுக்கக்கூடாது, அதிக டோஸும் வந்து எடுக்கக்கூடாது. அப்படி கொஞ்சம் டோஸ் அதிகமானா கூட இது தொடர்ந்து வந்து வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தும், டீஹைட்ரேஷனை வந்து ஏற்படுத்தலாம். இதுவும் வந்து குடலினுடைய உட்பகுதியில் அதிக அளவு வந்து திரவத்தை வந்து ஃப்ளூயிட்ஸை வந்து கலெக்ட் பண்ண வச்சு மோஷனை வந்து ஃப்ரீயா பண்ணக்கூடிய மருந்து தான். ஸோ கண்டிப்பா வந்து இந்த மருந்தை மருத்துவனுடைய பிரிஸ்கிரிப்ஷனோட தான் எடுக்கணும். அடுத்து IBS வயிற்றுப்போக்கு டயரியா டைப்புக்கு வந்து என்ன மாதிரி மருந்துகள் வந்து பயன் தரும் அப்படின்னு பார்க்கலாங்க. இதுல வந்து ஃபர்ஸ்ட் மருந்து லோமோட்டில் இல்ல டைஃபினாக்சிலேட் அட்ரோஃபின் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா காமனா வந்து பலருக்கு வந்து அந்த லோமோட்டில் அப்படின்ற பிராண்ட் தான் வந்து ஞாபகம் இருக்கும். அந்த காரணத்தினால தான் வந்து இந்த மருந்துக்கு மட்டும் நான் பிராண்ட் நேம் சொல்றேன். இது வந்து யார் எடுக்கணும் அப்படின்னாங்க, ஒரு நாளைக்கு வந்து எனக்கு 5 தடவை 6 தடவை வந்து மோஷன் போயிட்டே இருக்கு டாக்டர், என்னால் வந்து என்னுடைய வேலையே செய்யவே முடியல அப்படின்றப்ப நீங்க ஒரு நாளைக்கு ஒரு மாத்திரை இல்லை 2 மாத்திரை எடுக்கலாங்க. அதற்கு மேல வந்து இந்த மாத்திரையை எடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து இந்த டோஸ் வந்து அதிகமாக போகும்போது 2 நாளைக்கு 3 நாளைக்கு வந்து மோஷனே வந்து வரமாட்டேங்குது அப்படின்னு திரும்பி வருவாங்க. அந்த காரணத்தினால தான். இரண்டாவது மருந்து லோப்ரமைட் அப்படின்ற மருந்துங்க. இந்த மாத்திரை வந்து குட்டியா இருக்கும், ரெகுலரா வந்து எல்லா மெடிக்கல்ஸ்லயும் வந்து கிடைக்கக்கூடிய மாத்திரை தான். இந்த மாத்திரையுமே வந்து நீங்க ஒரு மாத்திரை இல்ல 2 மாத்திரை தான் வந்து எடுக்கணும், அதற்கு மேல எடுக்கக்கூடாது. ஏன்னா இதுவும் வந்து அதிக நாட்களுக்கு வந்து மலச்சிக்கல் பிரச்சனையை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த 2 மருந்தையுமே வந்து நீங்க மருத்துவருடைய பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாமலே வந்து வாங்கிக்க முடியும். வயிற்றுப்போக்குக்கு உதவக்கூடிய அடுத்த மருந்து எலாக்சாடோலின் அப்படின்ற மருந்துங்க. இது ஒரு பிரிஸ்கிரிப்ஷன் மெடிசின். மருத்துவருடைய மருந்து சீட்டு இருந்தால் தான் இதை உங்களால வாங்க முடியும். இந்த மருந்து வந்து எப்படி வேலை செய்யுது அப்படின்னாங்க, வயிற்றுப்போக்கு வந்து அதிகமாக இருக்கிறவங்களுக்கு குடலினுடைய உள்பகுதியில அதிக அளவு வந்து திரவங்கள் வந்து சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ அதை வந்து தடுத்து நிறுத்தும். ஃபர்ஸ்ட் வந்து இதனுடைய முக்கியமான வேலை. இரண்டாவது, வயிற்றுப்போக்கு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்களுடைய இந்த குடலை சுத்தி இருக்கக்கூடிய தசைகள் வந்து ரொம்பவே வந்து அந்த ஸ்பாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய தசை பிடிப்பு வந்து இருக்குங்க. ஸோ அதை வந்து அந்த தசைகளை ரிலாக்ஸ் செய்வதும் வந்து இதனுடைய வேலை. ஸோ இப்படி செய்வதால இது வந்து இந்த வயிற்றுப்போக்கு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். பட் இதனுடைய முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னாங்க, இது இந்தியாவில் 2021 தான் வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்கு வந்து பரவலாக கிடைக்குது அப்படின்ற டீடைல்ஸ் வந்து என்னால் சர்ச் பண்ண முடியல. அடுத்து நம்ம பார்க்க போற மருந்து ரிஃபாக்சிமின் அப்படின்ற ஆன்டிபயோட்டிக் மருந்து தான். IBSக்கு எதுக்கு சார் ஆன்டிபயோட்டிக் அப்படின்ற சந்தேகம் கண்டிப்பா பலருக்கும் இருக்குங்க. IBS ஏற்படுவதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்மளுடைய குடல்ல வந்து கெட்ட பாக்டீரியாக்கள் வந்து அதிகமாச்சு அப்படின்னா, நார்மலா வந்து நல்ல பாக்டீரியாக்கள் தான் அதிகமா இருக்கும். இதைத்தான் வந்து ப்ரோபயாட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த ப்ரோபயாட்டிக் பாக்டீரியாக்கள் வந்து குறைஞ்சு போய் கெட்ட பாக்டீரியாக்கள் வந்து அதிகமாச்சு அப்படின்னா இதை டிஸ்பயோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதனாலேயும் வந்து IBS வந்து ட்ரிகர் ஆகலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த பாக்டீரியாக்களை அழிப்பதற்காக தான் வந்து இந்த ஆன்டிபயோட்டிக்கான ரிஃபாக்சிமின் வந்து யூஸ் பண்றாங்க. நிறைய தான் வந்து ஆன்டிபயோட்டிக் இருக்குல்ல டாக்டர், ஏன் இந்த மருந்தை வந்து பிரத்யேகமா யூஸ் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாங்க, நம்ம யூஸ் பண்ற ரெகுலர் ஆன்டிபயோட்டிக் வந்து பார்த்தோம்னாங்க நம்மளுடைய குடல்ல இருக்கிற கெட்ட பாக்டீரியாவோட சேர்த்து நல்ல பாக்டீரியாக்களையும் வந்து அழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மருந்துகளை வந்து நம்ம அதிகமா வந்து ரெகுலரா யூஸ் பண்ணும்போது, ஏன்னா ஒரு ரெகுலரா வந்து உங்களுக்கு காய்ச்சல் ஆகட்டும், இல்ல ஒரு யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வருது, ஸோ அதுக்கெல்லாம் வந்து ஆன்டிபயோட்டிக் வந்து ஒரு 3 நாட்கள் இருந்து 5 நாள் கோர்ஸ் தான் இருக்கும். ஆனா IBSக்கு வந்து இவங்க 2 வாரம் 3 வாரம் கூட வந்து இந்த மருந்தை கொடுப்பாங்க. ஸோ இந்த ரெகுலரான ஆன்டிபயோட்டிக்ஸை இவ்வளோ நாட்கள் கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னாங்க, சிஸ்டமிக் சைடு எஃபெக்ட்ஸ், இந்த ஆன்டிபயோட்டிக்கல் வந்து நம்மளுடைய ரத்தத்துல கலந்து இந்த ஆன்டிபயோட்டிக்ஸ்னால மற்ற உறுப்புகளுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை தவிர்ப்பதற்காக தான் இந்த பிரத்யேகமான ஆன்டிபயோட்டிக்கான இந்த ரிஃபாக்சிமினை யூஸ் பண்றாங்க. இந்த ஆன்டிபயோட்டிக் வந்து நம்மளுடைய குடல்ல மட்டும்தான் வந்து வேலை செய்யுமே தவிர துளி கூட வந்து நம்ம ரத்தத்துல அப்சர்வ் ஆகாது. ஸோ இதனால சிஸ்டமிக் சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது. அது மட்டும் இல்லாம குடல்ல இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாக்களை மட்டும்தான் இந்த ரிஃபாக்சிமின் ஆன்டிபயோட்டிக் வந்து அழிக்கும். ஸோ இதனால வந்து இதை அதிக டோஸ்லையும் பயன்படுத்தலாம், அதிக நாட்களுக்கும் வந்து பேஷண்ட்டினுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்மளால பயன்படுத்த முடியும். IBS பாதிப்பு இருப்பவங்களுக்கு ரொம்பவே தொந்தரவு தரக்கூடிய சிம்டம் அப்படின்னா பலரும் வந்து வயிற்று வலி சிம்டம் தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னாங்க, இந்த பிரச்சனை வந்து யாருக்கு வேணா IBSல ஏற்படலாம். IBSனால ஏற்படக்கூடிய வயிற்றுப்போக்கு இருப்பவங்களுக்கும் ஏற்படலாம், இல்ல மலச்சிக்கல் பிரச்சனை அதிகமாக இருப்பவங்களுக்கும் ஏற்படலாங்க. இந்த வயிற்று வலி ஏன் ஏற்படுது அப்படின்னா, குடலை சுற்றி இருக்கக்கூடிய இந்த தசைகள்ல ஏற்படக்கூடிய தசைப்பிடிப்பு மசில் ஸ்பாசம்னால தான் இவங்களுக்கு வயிற்று வலி ஏற்படுதுங்க. இதை வந்து தவிர்ப்பதற்கு வந்து டைசைக்ளோமின் அப்படின்ற மசில் ரிலாக்ஸன்ட்டை வந்து பரவலாக வந்து உங்க மருத்துவர் வந்து பிரிஸ்கிரைப் பண்ணுவார். இந்த மருந்து வந்து அதிக நாட்கள் எடுக்கக்கூடாதுங்க. எப்பெல்லாம் வந்து அதிக வலி இருக்கோ அப்போ மட்டும் எடுத்தீங்கனாலே போதுமானது. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து இந்த மருந்தை தொடர்ந்து எடுப்பதால வந்து கேஸ்ட்ரைட்டிஸ் ஏற்படலாம், இல்லை இதனாலேயே வந்து ஒரு சிலருக்கு மலச்சிக்கல் பிரச்சனையும் ஏற்படலாம். அடுத்து IBSக்கான ரொம்பவே முக்கியமான மருந்துகள் அப்படின்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னாங்க, நான் IBS பற்றிய ஃபர்ஸ்ட் பதிவிலே சொல்லியிருந்தேன். IBS ஏற்படுவதற்கு ஒரு முக்கியமான காரணம் சைக்காலஜிக்கல் காசஸ், இல்லை எமோஷனல் ஸ்ட்ரெஸ் ஆகட்டும், டிப்ரெஷன் இல்லை மன உளைச்சல் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து தற்போதைய தலைமுறையில ரொம்பவே முக்கியமான காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதை தவிர்ப்பதற்கு இல்லை இதை சரி செய்வதற்கு தான் ஆன்டி டிப்ரெசன்ட் மருந்துகளை வந்து தற்போது பரவலாக வந்து பிரிஸ்கிரைப் பண்றாங்க. ஆனா அதுல ஒரு சில சமயம் வந்து ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுது. ஏன் அப்படின்னாங்க, இந்த மருந்துகளை வந்து பிரிஸ்கிரைப் பண்ணும்போது இந்த இந்த மருந்துகள் வந்து இதற்காகத்தான் கொடுக்குறாங்க அப்படின்றத சொல்லாம விட்டுறாங்க. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு சிலருக்கு இந்த மருந்துகள்னால சைடு எஃபெக்ட்ஸ் ஏற்படுது. ஒரு சிலருக்கு வந்து அதிகமாக வந்து தூக்கம் ஏற்படுது, இல்லை ஒரு சிலருக்கு வந்து பகல் நேரத்தில் தூக்கம் ஏற்படுது. ஸோ இதனால அவங்களுடைய வேலைகள் வந்து கெட்டு போற காரணத்தினால இந்த மருந்தை மட்டும் அவங்க ஸ்கிப் பண்ணிடுறாங்க. ஸோ இது வந்து ரொம்பவே முக்கியமான மருந்து, அதனால தான் உங்களுடைய மருத்துவர் கொடுக்குறாங்க. பட் நீங்க வந்து அதை மருத்துவர்கிட்ட சொல்லாம ஸ்கிப் பண்றதுனால அந்த மருந்தினுடைய முழுமையான பெனிஃபிட், அந்த நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் வந்து கம்ப்ளீட் வந்து உங்களுக்கு கியூர் ஆகலாமலே போயிருது. ஸோ இந்த காரணத்தினால தான் வந்து இதை நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்றேன். ஆன்டி டிப்ரெசன்ட் மருந்துகள்ல இரண்டு வகையான மருந்துகளை வந்து காமனாக ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் அவங்களுடைய சிம்டம்க்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு வந்து மன உளைச்சல் பிரச்சனை இருக்கு, அதோட சேர்த்து வந்து அவங்களுக்கு வயிற்றுப்போக்கு பிரச்சனை வந்து அதிகமாக இருக்கு IBSல அப்படின்னா அவங்களுக்கு ட்ரைசைக்ளிக் ஆன்டி டிப்ரெசன்ட் அப்படின்ற வகையான மன உளைச்சலுக்கான மருந்துகளை வந்து பிரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. இதுல நார்ட்ரிப்டிலின், அமிட்ரிப்டிலின், இமிப்ரமின் அப்படின்ற வகையான மருந்துகள் இருக்கு. இரண்டாவது, பேஷண்ட்ஸ்க்கு வந்து இவங்களுக்கு மன உளைச்சல் மற்றும் மலச்சிக்கல் பிரச்சனை வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா SSRI அப்படின்னு சொல்லக்கூடிய செலக்டிவ் செரட்டோனின் ரீஅப்டேக் இன்ஹிபிட்டார்ஸ் அப்படின்ற வகையான ஆன்டி டிப்ரெசன்ட்டை பிரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. இதுல ஃப்ளூஆக்சிட்டின், அது மட்டும் இல்லாமல் பராக்சிட்டின் அப்படின்ற மருந்துகள் நிறைய இருக்குங்க. நான் ஏன் வந்து மருந்துகளுடைய பேர் மட்டும் சொல்றேன் அப்படின்னா, இந்த மருந்துகள் வந்து கண்டிப்பா உங்களுடைய மருத்துவனுடைய பரிந்துரையோட தான் வந்து எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மருந்துகள்ல ஒரு சில மருந்துகளுக்கு வந்து அபியூசிவ் டெண்டன்சி இருக்கு, அதனால தான் வந்து நான் பேரை மட்டும் சொல்றேன். கடைசியா IBS ரொம்பவே காமனான சிம்டம் gas bloating அப்படின்னு சொல்லுவோம். சார், நான் சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலே வந்து வயிறு அப்படியே உப்புன மாதிரி இருக்கு டாக்டர், இல்ல வயிறு வந்து அப்படியே ரொம்ப சத்தமே இல்லாம இருக்கு, அதிகமா வந்து காத்து வந்து பிரிஞ்சுட்டே இருக்கு, இல்ல எனக்கு வந்து அடிக்கடி வந்து புளிச்ச ஏப்பம் வந்து ஒரு 50 தடவை 60 தடவை வந்து நாள் ஃபுல்லா இருந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து தவிர்ப்பதற்காக சிமெத்திகோன் அப்படின்ற மருந்துகளை வந்து எடுக்கலாங்க. இது வந்து அதிகமாக வந்து காம்பினேஷன் டேப்லெட்டாகவும் கிடைக்கும், இல்லை சூவபிள் டேப்லெட்டாக வந்து மிட்டாய் மாதிரி வந்து கிடைக்குங்க. ஸோ இதை வந்து நீங்கள் தாராளமாக ஒரு நாளைக்கு 2 தடவை இல்லை 3 தடவை வந்து எடுக்கலாம். இந்த மாத்திரையினால வந்து சைடு எஃபெக்ட்ஸ் ஏற்படுவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு தான். தற்போது வர IBSக்கு காமனாக யூஸ் பண்ணக்கூடிய மருந்துகளை பற்றி சொல்லியிருந்தேங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல மருந்துகள் வந்து IBSக்கு வந்து பரவலாக வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கடைசியாக 2 விஷயம் மட்டும் சொல்கிறேன். இதற்கு முன்னாடியும் வந்து இந்த விஷயத்தை சொல்லியிருந்தேன்.
IBS அப்படின்றத டயக்னோசிஸ் ஆஃப் எக்ஸ்க்ளூஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இதே சிம்டமோட மற்ற பிரச்சனைகளும் வந்து ப்ரெசன்ட் ஆகலாம். ஸோ அதெல்லாம் வந்து ரூல் அவுட் பண்ணோம் அப்படின்னா மற்ற இன்வெஸ்டிகேஷன் செய்து அந்தந்த பிரச்சனையெல்லாம் இல்லை, ஸோ எல்லாமே நார்மலாக இருக்கு, ஸோ இது வந்து IBSஆ இருக்கலாம் அப்படின்றத கடைசியில தான் வந்து நம்மளால டயக்னோஸ் பண்ண முடியுமே தவிர, சார் நான் இந்த வீடியோ பார்த்தேன், இந்த இந்த சிம்டம்லாம் எனக்கு இருக்கு, எனக்கு வந்து IBS இருக்கா அப்படின்னு பல நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. நான் எப்பயுமே வந்து அப்போ சொன்னது தான் இப்பயும் சொல்றேன். கண்டிப்பாக வந்து அருகில் இருக்கிற மருத்துவரை போய் வந்து கன்சல்ட் பண்ணுங்க. அவங்க வந்து முறையாக வந்து பரிசோதனை செஞ்சுட்டு டெஸ்ட் எல்லாம் பார்த்துட்டு அவங்க தான் டயக்னோஸ் பண்ணுவாங்க இது IBSஆ இல்லையா அப்படின்றத. நீங்களா வந்து யூடியூப்பை பார்த்து நீங்களாவே வந்து டயக்னோஸ் பண்ணிக்காதீங்க. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு மருந்துமே வந்து IBSஐ குணப்படுத்தாது. லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் ஆகட்டும், அது மட்டும் இல்லாமல் லோ fodmap diet ஆகட்டும், அப்புறம் நம்ம அதிகமாக சிம்டம்ஸ் இருக்கும்போது மருந்துகள் எடுக்கணும். ஸோ இதுதான் வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. மற்றவங்களும் பயன்பெறுவாங்கன்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. Ullangaiyil Maruthuvam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மருத்துவம் சார்ந்த தங்களுடைய சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.